Welcome to Nam Tindivanam. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 99herbals.com பற்றி தாங்க. இந்த வெப்சைட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தான நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. Herbal powder, soap, bath soap, hair oil, herbal shampoo, face pack, dry fruits, சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கின் அண்ட் ஹேருக்கு தேவையான நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஹெர்பல் ஷாம்புல பார்த்தீங்கன்னா ஆலோவேரா, செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, ஆவாரம் பூன்னு நிறைய ரேரான ஹெர்பல் ஷாம்பூஸ் இருக்குங்க. ஃபேஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா ரோஸ் பவுடர், ஆவாரம் பவுடர், அது மட்டும் இல்லாமல் நலங்கு மாவு, பச்சைப்பயிறு மாவுன்னு சொல்லிட்டு நிறைய ஃபேஸ் பேக்ஸுமே இருக்குது. ஹெர்பல் டூத் பேஸ்ட்டுமே இருக்குங்க. மூங்கிலில் செஞ்ச டூத் ப்ரஷ்ஷுமே இவங்ககிட்ட இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா சீட்ஸில் பாதாம் பிசின், சப்ஜா சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்த்தான சீட்ஸுமே இருக்குங்க. பாதாம், வால்நட், ட்ரை ஃபிக்குன்னு நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸுமே இருக்குது. மற்ற வெப்சைட்ஸோட கம்பேர் பண்ணும்போது நம்ம 99herbals.comல பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தாங்க இருக்குது. வர மே 20 வரைக்கும் நம்ம 99herbals.comல 1000 ரூபாய்க்கு மேலே ப்ராடக்ட் வாங்குகிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி பூ ஷாம்புவை ஃப்ரீயாக தர போகிறாங்க. இந்த ஆஃபர் மே 20 வரைக்கும் தாங்க இருக்குது. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆஃபர் சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது கொயரிஸ், டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம 99herbals.com உடைய வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.